வணக்கங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? 12 ஆழ்வார்களை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிற ஆழ்வார் வந்து திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் வந்து தியானத்தில் இருக்கும்போது அவருக்கு வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் கணிகண்ணன் அப்படிங்கிறவர் செஞ்சிட்ருக்கிறாரு. அப்போது அந்த அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கோயிலை சுத்தம் பண்ணுறது, அந்த தேவையான வேலைகளை எல்லாம் செய்யறதுக்காக ஒரு வயதான அம்மா அங்கே வந்து வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்படி தொடர்ந்து நம்மளுக்கு அந்த இடத்தையெல்லாம் சுத்தம் பண்ணி வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கிறத பார்த்துட்டு திருமழிசை ஆழ்வார் என்ன பண்ணார் அப்படின்னா, அம்மா உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, உங்களுக்கு வேண்டியதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட கேட்டு உங்களுக்கு வரம் வாங்கி தரேன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, இறைவனுக்கு தொண்டு செய்கிறது தான் என்னுடைய வேலை, இப்போல்லாம் எனக்கு வயசானனால அந்த வேலையெல்லாம் என்னால் செய்ய முடிய மாட்டேங்குது, எனக்கு அதுதான்ப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. உடனே திருமழிசை ஆழ்வார் என்ன பண்ணுறாரு, இறைவன்கிட்ட வேண்டி இளமை தோற்றத்தை வாங்கி கொடுத்துட்றாரு. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, பேரழகியாக மாறிடுறாங்க. வயதான மூதாட்டியாக இருந்த அம்மா வந்து பேரழகியாக மாறிடுறாங்க. அதையே பார்த்தோன்னே அந்த நாட்டு இளவரசனுக்கு வந்து அந்த அம்மா மேலே ஆசை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணுன்னு விட்டு அந்த அம்மா அதே இளமை தோற்றத்தோடு இருக்கிறாங்க. அந்த அரசனுக்கு வந்து நாள் பட நாள் பட வயதான தோற்றம் ஆகுது. அப்போது எனக்கு மட்டும் எப்படி இப்படி வயசான தோற்றம் வருது, நீ வந்து இன்னும் இளமையாகவே இருக்கிறியே அப்படின்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து ரொம்ப வயதான மூதாட்டியாக இருந்தேன், நான் திருமழிசை ஆழ்வார்கிட்ட இறைவனுக்கு பணி செய்யறதுக்கு எனக்கு முடியறதில்ல அப்படின்னு சொன்னனால இறைவன்கிட்ட வரம் வாங்கி எனக்கு வந்து இளமை தோற்றத்தை தந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அரசன் என்ன பண்ணுறாரு, திருமழிசை ஆழ்வாரை பார்க்கறக்காக ஓடுறாரு. அங்கே போய் பார்க்குறாரு. அப்போ போகும்போது திருமழிசை ஆழ்வார் வந்து தியானத்தில் இருக்கிறாரு. அப்போ பக்கத்தில் கணிகண்ணன் இருக்கிறாரு. கணிகண்ணன் கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கும் இளமை தோற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு கணிகண்ணன் என்ன சொல்கிறாரு, அப்படியெல்லாம் முடியாதப்பா, அந்த அம்மா வந்து இறைவனுக்கு உண்மையான தொண்டு செஞ்சிட்டு இருந்தாங்க, இறைவன் மேலே உண்மையான பக்தி கொண்டிருந்தாங்க, அதனால இறைவன் கிட்ட கேட்டு வரம் வாங்கி கொடுத்தாரு நம்மளுடைய ஆழ்வார், உங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த நாட்டோட அரசன் அப்படிங்கிறனால எல்லாம் அப்படி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அரசனுக்கு ஒரே கோபம், நான் இந்த நாட்டோட அரசன், என்னையவே நீ எதிர்த்து பேசுறியா அப்படின்னா இந்த நாட்டில் நீ இருக்கக்கூடாது, உடனே வெளியேறு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்போது கணிகண்ணன் வந்து அந்த நாட்டை விட்டு வெளியேற அப்படின்னு சொல்லி வெளியே போனோடனே திருமழிசை ஆழ்வார் என்ன பண்றாரு, என்னுடைய அடியாருக்கு இந்த இடத்துல, என்னுடைய பக்தனுக்கு இந்த இடத்துல இடமில்லாத இடத்துல எனக்கும் இங்க வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருமழிசை ஆழ்வாரும் போறாரு. திருமழிசை ஆழ்வார் மட்டுமா போறாரு, திருமழிசை ஆழ்வார் வந்து பெருமாளை பார்த்து பாடுறாரு. என்னன்னு பாடுறாரு, கணிகண்ணன் போகிறான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன் நீயும் உன்றன் பைனாக பாய் சுருட்டிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருமாளையுமே கட்சியில் இருக்கும் எம்பெருமானே நீயும் எங்கூடையே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு திருமழிசை ஆழ்வார் பாடுறாரு. திருமழிசை ஆழ்வார் பாடணுன்னே தன்னோட நகைப்படுக்கையெல்லாம் சுருட்டிட்டு பெருமாளும் திருமழிசை ஆழ்வார் கூடயே வந்துடுறாரு. பாருங்களே, தன்னோட பக்தனுக்காக இறைவன் எப்படியெல்லாம் இறங்கி வர்றாருன்னு பாருங்க. உண்மையான பக்திக்கு இறைவன் எப்படியெல்லாம் இறங்கி வர்றாருன்னு பார்த்தீங்களா? அப்போ திருமழிசை ஆழ்வார் போயிட்டாங்க, கணிகண்ணனும் போயிட்டாங்க, இவங்க கூடயே யாரும் போயிட்டாங்க, பெருமாளும் கட்சியில் இருக்கும் பெருமாளும் போயிட்டாரு. அப்போ பெருமாளே இல்லாத இடத்துல எனக்கு இங்க என்ன வேலைன்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாய் என்ன பண்றாங்க, என் கணவர் எங்க இருக்கிறாரோ அந்த இடம்தான் எனக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு கணவர் கூடயே பெருமாள் கூடயே மகாலட்சுமி தாயும் போயிடுறாங்க. அப்ப பெருமாளும் போயாச்சு, மகாலட்சுமி தாயும் போயாச்சு அப்படின்னா அந்த நாடு எப்படி இருக்குன்னு சொல்லு பார்த்தீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். பொலிவிழந்து இருண்டு போச்சு. அப்போ நாட்டு மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, மன்னன் கிட்ட போய் வேண்டுறாங்க. மன்னா, இப்படி நம்ம நாடு வந்து பொலிவிழந்து போச்சு அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. அப்போ மகாலட்சுமி இல்லாம வறண்டு போச்சுன்னு வேண்டுறாங்க. அப்போ மன்னன் போய் மகாலட்சுமி கிட்ட வேண்டுறாரு. அம்மா தாயே, நீ திடீர்னு திடுதிப்புன்னு இப்படி வந்துட்டியே, எங்க நாடு வந்து இது இல்லாம செல்வ செழிப்பு இல்லாம இருண்டு போய் கிடக்குது தாயே, தயவு கூர்ந்து எங்க நாட்டுக்கு வா தாயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டோட மன்னன் மகாலட்சுமி கிட்ட போய் வேண்டுறாங்க. மகாலட்சுமி தாய் என்ன சொல்றாங்க, என்னுடைய கணவர் பெருமாள் அங்க வந்தாதான் நான் அங்க வருவேன், இல்லைன்னா எனக்கு அங்க வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி சொல்றாங்க. மகாலட்சுமி சொன்னோன்னே போய் பெருமாள் கிட்ட வேண்டாரு. இறைவா, இந்த மாதிரி நாடு பொலிவிழந்து போச்சு, மகாலட்சுமி கேட்டா நீ வந்தாதான் வருவேன்னு சொல்றாங்க, அதனால தயவு கூர்ந்து நீயும் மகாலட்சுமி எங்க நாட்டுக்கு வந்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி பெருமாள் கிட்ட வேண்டுறாங்க. பெருமாள் எம்பெருமான் என்ன பண்றாரு, என்னை கூப்பிட்டு பிரயோஜனம் இல்லை, என்னுடைய அடியாரான திருமழிசை ஆழ்வார் வந்தாதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ உடனே போய் திருமழிசை ஆழ்வார்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நாடு இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு, மகாலட்சுமி தாய்கிட்ட கேட்டேன் பெருமாள் வரணும்னாங்க, பெருமாள் கிட்ட கேட்டேன் திருமழிசை ஆழ்வார் வந்து வந்தாதான் நான் வருவேன்னு சொல்லிட்டாங்க, நீங்க தயவு கூர்ந்து எங்களை எல்லாம் கூப்பிட்டு நாட்டுக்கு வாங்க அப்படின்னு கேட்குறாங்க. திருமழிசை ஆழ்வார் என்ன சொல்றாரு, நான் வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னுடைய பக்தனான கணிகண்ணனை நீ வந்து நாட்டுட்டு அனுப்பிட்ட, அந்த கணிகண்ணன் வந்தாதான் நான் வருவேன், அவன் இல்லாத இடத்துக்கு எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி திருமழிசை ஆழ்வார் சொல்லிடுறாரு. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, உடனே கணிகண்ணன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு யாரையும் இந்த நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, இந்த நொடியே வெளியேறணும்னு சொல்லி துரத்துனாங்களோ அதே கணிகண்ணன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு, கணிகண்ணா எங்கள் நாட்டை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன், நீ வந்தாதான் ஆழ்வார் வருவார், ஆழ்வார் வந்தாதான் பெருமாள் வருவாங்க, பெருமாள் வந்தாதான் மகாலட்சுமி தாய் வருவாங்க, எங்கள் நாடு சீரோடும் சிறப்போடும் இருக்கிறது உங்கள் கையில் தான், மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கணிகண்ணன் கிட்ட கேட்குறாங்க. அப்போ கணிகண்ணன் வந்து மறுபடி சரின்னு சொன்ன விட்டு தான் பெருமாளை பார்த்து திருமழிசை ஆழ்வார் பாடுறாரு. கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணி ஒன்றை சென்னா புலவனும் யான் செலவொழிந்தேன், நீயும் உன்றன் பைனாக பாய் விரித்துக்கொள். அப்போ பாய் சுருட்டிக்கொள்னு முதல்ல பாடினாரு, இப்போ பைனாக பாய் விரித்துக்கொள்னு சொல்லி பெருமாளைவே கூப்பிட்டு இந்த நாட்டுக்கு வர்றாரு. அப்போது அடியார்களோட பக்தி எவ்வளவு பெரியதாக இருக்குது, அந்த உண்மையான பக்திக்கு இறைவன் எப்படியெல்லாம் இறங்கி வர்றாரு பார்த்தீங்களா? அதுதாங்க அந்த உண்மையான பக்திக்கு கிடைக்கக்கூடிய வரம் இல்லைங்களா? நன்றி, வணக்கங்க.